Welcome to kindergarten. உயிர் எழுத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு. ஆ அப்பா, ஆ இ பா அப்பா, அப்பா. எல்லாருக்குமே அப்பான்னா ரொம்ப பிடிக்குமா? அப்பா. ஆ ஆமை, ஆமை. முயலாமை கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? இ இலை, இலை. மரங்கள் செடிகளில இலை அழகழகா இருக்கும். காலையில பார்த்தீங்களா பனித்துளி இலை மேல இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஈ ஈசன், ஈசன். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்றீங்களா? சொல்லுங்க, ஈஸியா கத்துக்கலாம். ஊ உண்டியல். எல்லாருக்குமே சேமிக்கிற பழக்கம் இருக்கா? உண்டியல் வாங்கி காசுகளெல்லாம் சேமிச்சு வைக்கணும். சிறுதுளி பெருவெள்ளம். ஓ ஊஞ்சல், ஊஞ்சல். எல்லாருக்குமே ஊஞ்சல் ஆடுனா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்ல, பார்க்ல எல்லாத்துலேயும் ஊஞ்சல் இருக்கும். வீட்லயும் ஒரு சிலர் ஊஞ்சல் கட்டி ஆடுவாங்க. ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுறது ரொம்ப ஜாலியா இருக்கும். ஏ எறும்பு, எறும்பு. எறும்புகள்லாம் மழைக்காலம் வருது சொல்லிட்டு தனக்கு தேவையான உணவுகளை எல்லாம் சேமிச்சு வைக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சிறுகு சிறுகு சேமிச்சு வைக்கணும். அதான் ரொம்ப நல்ல பழக்கம். எறும்பு. ஏ ஏவுகணை, ராக்கெட், ஏவுகணை.
நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்க. ஐ ஐயா. தாத்தா அப்படிங்கிறத ஐயாவுன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே கிராண்ட் பேரண்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க கூட ஜாலியாக விளையாடலாம். தாத்தா. ஓ ஒட்டகம். ஒட்டகம் பார்த்துருக்கீங்களா? ஒட்டகம். ஒட்டகம் பாலைவனத்துல தான் வசிக்கும். ஓ ஓடம். ஓடம். கடல்ல எவ்வளோ அழகா ஓடம் வருது பாருங்க. ஓடம். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொன்னீங்கன்னா ஈஸியா கத்துக்கலாம். எல்லாமே கத்துக்கலாம். ஔ ஔடதம். ஔடதம். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போனால் டேப்லெட்ஸ்லாம் தருவாங்கல்ல, அதான் ஔடதம். அக் எக்கு. எக்குனா இரும்பு அப்படிங்கிற அர்த்தம். நான் சொல்ல சொல்ல நீங்களே சொல்லுங்க. உயிரெழுத்துக்கள் அ ஆ இ ஈ. சொல்லுங்க. இ ஈ உ ஊ உ ஊ ஏ ஏ ஏ ஏ ஐ ஐ ஜாலி அப்படி சொல்லுங்க. ஐ ஓ ஓ சொல்றீங்களா? ஓ ஓ ஔ. ஆயுத எழுத்து அக். Thanks for watching. Like and subscribe.